நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரோஜ் பூங்காரைக்கு வந்திருக்கோம். நம்ம செல்வனை வந்து மீனை பார்த்துருக்காங்க. பாறை வெளு வெளுன்னு வெளுத்துருக்கு. சட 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 சடன்னு பொறிஞ்சு தள்ளி இருக்கு. நமக்கு இப்போ தான் கால் பண்ணாங்க, மீன் நல்லா நிக்கி வந்து தூண்டி போட்டு பாரு அப்படின்னாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் கடிக்குதா இல்லையான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நம்ம வந்து எப்போதுமே நம்ம ஹேண்ட்மேட் ரெடி பண்ணி சபிக்கி போட்டு பிடிச்சிருப்போம். இது வந்து கடையில் வாங்கின சபிக்கி தான். இதோட லட்சணத்தை பாருங்க என்ன ஆக்கத்தில் இருக்குன்னு. ஒரே ஒரு பேப்பர் துணி மாதிரி இருக்கும். இதில் வந்து கோல்டு கலரில் முள் இருக்கும். லைனுமே ரொம்ப லைட்டாக கொடுத்துருப்பாங்க. எல்லாட்டும் மாட்டினா அத்துரும். இது பெரிய அளவில் நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன் இதை வாங்கி போடுங்கன்ட்டு. ஏன்னா சைஸ் மீன் அடித்தா நமக்கு வராது, அதனால் சொல்ல மாட்டேன். ஆனால் இது தற்சமயத்துக்கு வேணும்னா கன்ஃபார்மாக வாங்கலாம். நானுமே கட்டி வச்சுட்டு அலையிறேன், ஆனால் மீன் கடிக்கல. இப்போது மீன் குதிக்கினாங்க, அதனால போட்டு பார்ப்போன்னு வாங்கிட்டு வந்துருக்கு, அவ்வளோதான். ஆனால் இதோட ப்ரைஸ் 100 ரூபா. இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்ல நினச்சிட்டு இருக்கேன் நண்பா. நம்ம வந்து வீடியோ வந்து ஒரு சில நாள் லேட்டாக வரும். அது என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து செல்லு ரொம்ப ஹேங் ஆகுது. 4G cell தான். ஒரு அப்டேட் போடும்போது எடுக்க மாட்டேங்குது, வீடியோவோட லென்த் அதிகமாக இருக்கும்போது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகுது. கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் கொஞ்சம் பாருங்கள். இடையில நான் செல்லு ஏதாவது மாற்றி ஏற்றி ஏதாவது நல்லது அமைஞ்சுது அப்படின்னா பார்ப்போம். நம்ம இருக்க சூழ்நிலைக்கு இப்போ செல்லு வாங்க முடியாத சூழ்நிலை, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம 4G செல்லுங்கனால எடுக்க முடியல. சரி, ட்ரை பண்ணி பார்த்துருவோம் வாங்க. மொதல் காசு அடிக்க போகிறோம். அடிச்சிட்டு அடிச்சிட்டு இந்த வருது.
அடிச்சிட்டா? எத்தனை?
அந்த வருது பாருங்க. எத்தனை? அஞ்சா? அவ்வளத்துல ஏறிட்டு 3.
யோ போட்ட 2 செகண்ட்ல அடிச்சிட்டு. யோ இது என்னையா இது?
பாருங்க பாருங்க.
கண்டினியூஸ் ஆடிட்டு இருக்கு. இந்த வந்துட்டேன் அம்மா மண்டை.
அப்படியே ரிலீஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணு. அடுத்து போட போட அடிச்சிரும்.
போட போட அடிக்கணும். ஏ காட்டுங்க, என்ன காட்டுங்க காட்டுங்க.
பாருங்க, 4 பாறை ஒரே சாட்டு. நீங்க கண்ணார பாத்துருப்பீங்க. நம்ம எதுவுமே ஸ்கிப்பே பண்ணல, கட்டே கிடையாது.
கட் பண்ண. ஆஹா
அடுத்து போட்ட உடனே எடுத்திருக்கான். பாறை நின்னுச்சுன்னா இதான் பாறை, இப்படிதான் நிக்கும்.
ஆமா
ஆனா சபிக்கு எடுக்கும்போது ரொம்ப கவனமா எடுங்க. அவசரத்துல எடுத்து நம்ம கை காலில் குத்திடக்கூடாது. மீன் அடிக்கும்போது ரொம்ப பயங்கர பதட்டத்துல இருப்போம். போடணும் போடணும்ட்டு
அப்படியே கண்டினியூஸாக போடுங்க.
நம்ம கண்டினியூ பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல இல்ல.
போட்டோன்னு அடிச்சானா?
அம்மா அது நின்று இருக்கும் போது நின்று இருக்கு, அடிச்சுட்டு
ம்
பாருங்க. இப்ப இதுல எடுக்கல அடிச்சு அடிச்சுட்டு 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 அடிச்சுட்டு
எங்க இருக்கு? ஐயோ கண்ணு தெரியலையா? ஆ இந்த இருக்கு இருக்கு. 2 2 3 3
பாருங்க பாருங்க பாருங்க.
3 4 இல்லையா? 3 தான். ஏ 3 2 3 இருந்துச்சியா? நான் பார்த்தேன்.
மூணே தான்.
ஓட்டே.
போன ரவுண்டு 4, இந்த ரவுண்டு 3.
ஏ கீழே விழுந்துட்டு. ஏன்னா மீன் விழுந்துட்டேன். ஏ போறா. புடிங்க புடிங்க புடிங்க. ஏ சீக்கிரம் சீக்கிரம். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? இந்தா இருக்கு.
அங்க கேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் போடு போடு. அப்படியே கண்ணு அடிங்க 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 அடிங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பாறை பிடிக்கும். உண்மையிலேயே சபிக்கு பாறை பிடிக்க சுவாரஸ்யமா இருக்கும்.
விழுந்துட்டு எனக்கு கண்ணு தெரியல. மேல இருந்து எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடிச்சிட்டா?
அடிச்சுட்டு
ஏ எக்கையா இருக்கு?
அவன் அந்த கூட்டத்தை பார்த்து அடிச்சாச்சு.
ஏ ஒண்ணுதான் ஒண்ணுதான் வருது.
ஒண்ணுதான் ஒண்ணுதான். எல்லா நேரமும் மொத்தையா சொல்ல முடியுமா?
போடுங்க போடுங்க போடுங்க. நீ அடுத்த கா விழுந்துட்டான்.
எப்படி அடிச்சு பாத்தீங்களா?
தல நீங்க கிரேட்டு தல. ஓலத்துல இருந்து அந்த முக்கம் வரைக்கும் எரிஞ்சு இழுத்துட்டு இருக்காரு.
அடிச்சிட்டானா?
எத்தனை அடிச்சிருக்கு?
எத்தனை எத்தனை? எங்க எங்க எங்க? இந்த வருது. 2 2
அந்த கரையில அடிச்சாச்சு.
2 2 2 2
ஓ, ஒண்ணு தட்டிட்டு நினைக்கிறேன். வருதா?
2 இருக்கு 2 இருக்கு. டக்குன்னு தூக்குங்க.
ஒண்ணு படுத்துருச்சு அப்படியே.
ஒருத்தன் அப்படி தெரிச்சு ஓடிட்டான்.
நான் நீங்க வீடியோ எடுத்ததை பார்த்தா பெரிய மீன் தான் மாட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன்.
என்ன?
தெரிஞ்சோ தெரிஞ்சோ.
ஆ ஆ சந்த அவ்வளோதான்.
மாட்டிட்டுங்கிற ஒரு சந்தோஷம்
மீன் தானே வேணும் நமக்கு. அண்ணா மீன் பிடிக்கிற பார்த்து நிப்பாட்டி பார்த்துட்டு போகிறாங்க. ஏ அப்போ முரளு முரளு விரட்டுது.
நண்பங்க பாருங்க, நம்ம வந்து சபிக்கு போட வந்திருந்தோம். அண்ணன் வந்து பாட்டில் போட்டுட்டு இருக்காங்க. அதை நம்மளை பார்த்து அதில் போய் ஒரு இடத்துல பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மொட்டை கோபுரத்துல மீன் பிடிச்சிருக்காங்க. இப்போ இங்க பாட்டில் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ போடுவாங்க பாருங்க.
யாரு நானும் பக்கத்துல மழைன்னா அது அதே நேரத்துல 2 கிலோ கூட தான் முள்ள
எங்கனக்குள்ள
ராம்மகள் இருக்கு ஒண்ணு.
அதுல கிடக்குன்னா
2 கிலோ கூட தான் இருக்கும். அவ்வளோ அரிசியாச்சு முள்ள வளைய போட்டு அரிசியாச்சு.
சின்ன சின்ன மீன் கிடக்கு, பெருசுலாம் தூக்கி.
பாருங்க எத்தனை தடவை மொக்க வாங்கிறோம் பாருங்க. நாங்க மீன் பிடிச்ச பதிவு மட்டும் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. இதுல இவ்வளவு நேரம் போட்டிருக்கோம். ஒரு 4 காஸ்ட், அதாவது போட்ட மறு செகண்ட் ஒரு 4 காஸ்ட்டுக்கு சரியா மீன் பிடிச்சிது. சட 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 சடன்னு அடிச்சுது, பொரிஞ்சு தள்ளிச்சு மீன். அந்த பொரிஞ்சு தள்ளின காட்சியை உங்களுக்கு அதில் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அது இறை அடிக்கும் போது நீங்கள் சபிக்கு போட்டீங்கன்னா உடனே ரிசல்ட் இருக்கும். நீங்கள் நான் இன்னைக்கு பிடிச்சிருக்கேன், இந்த வீடியோ உடனே உங்களுக்கு போட்டிருப்பேன். நீங்கள் நாளைக்கு வந்து ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் மீன் கடிக்காது. அந்த மீன் அடிக்கும் போது நீங்கள் சபிக்கு போட்டீங்கன்னா கட்டாயம் எடுக்கும். இது புதுசாக கற்றுக்கிற நண்பர்களுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா நிறைய ப்ரொஃபஷனலாக வச்சு இருப்பீங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். புதுசாக கற்றுக்கிற நண்பர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் இந்த விளக்கங்கள் கொடுக்குறேன். நம்ம வீடியோவில் எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்லியே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதே போல் பயனுள்ள வீடியோ நிறைய போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதில் 6 முள்ளு தான் இருக்கும். நம்ம வந்து கடையில் வாங்குறதுல 6 6 முள்ளு தான் இருக்கும். நம்ம கட்டுறது வந்து 10 முள்ளு கூட வச்சு கட்டுவோம். ஆனால் 12 நம்பர் முள்ளு வச்சு கட்டுவோம். இது பொடி முள்ளாக இருக்கும். சரி பார்ப்போம், அடிக்கான்னு பார்ப்போம். இல்லை நீங்கள் அடித்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, தரமாக இருந்திருக்கும். அந்த மாதிரி டெய்லி போட போட அடிச்சுதுன்னா நம்மளால் பையில கொண்டே போக முடியாது, அவ்வளோத்துக்குள்ளே மீன் மாட்டும். இது இணலுக்குள்ளேயே நிக்கி, அதனால சரி சபிக்கிற கடிக்கான்னு பார்ப்போம்னு போட்டுட்டு இருக்கோம்.
ம்.
இப்படியும் போட்டு பிடிச்சிருக்கோம். மீன் கடிச்சு நான் கட்டாயம் காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, இதில் அடிச்சுட்டு
சின்ன பயவுல அடிச்சிருக்கு.
இதை பாருங்க, மேலே போட்டே பிடிச்சி கட்டணுமா.
ஆ
2 பேரும் பிடிக்குன்னு சொன்னேன், செல்லோன எதுலயே மாட்டுதுன்னுட்டாங்க. மீன் தான் அடிச்சுது. பாத்தீங்களா, பொய் சொல்லிட்டீங்கல்ல, நான் அதை கடிக்கன்னு சொல்லல, அதுல கடிச்சதுல 2 கடி விழுந்துச்சுனே.
ஒரே இடத்துல தட்டுங்க. போடணும். நான் தான் போடணுமா?
இந்த பாருங்க, இப்படியே தான் போட்டுட்டே இருந்தோம். டக்குன்னு அடிச்சுட்டு அந்த இணலுக்குள்ளேயே நிக்கி, பாலத்துக்கு கீழே நிக்கி, நம்மளால பிடிக்க முடியல.
ஆ.
வெளியே வந்துச்சுன்னா கன்ஃபார்மா பிடிச்சிடலாம்.
போல கொள்கிறான்.
அவ்வளத்துக்குள்ள மீச்சில கொள்வாரு. மூஞ்சில கொள்ளுற மாதிரியானே எடுக்கிறோம்.
ம் ம்.
அவங்க சபிக்க பார்த்தோன்னா பயப்படுறாங்க, மூஞ்சில மூஞ்சில கொலுக்கி போட்டுறாங்கப்பா அப்படி. அதான் விட்டுட்டான்.
விட்டனா?
ஆமா
போட்டீங்களா?
ஆமா, அடிச்சுட்டு போட்ட உடனே அடிச்சுட்டு
காட்டுங்க. ஏன் அதான் இங்கே போடுங்கன்னா கேட்க எங்கண்ணே இருக்குது?
இதான் பாருங்க.
இந்த இருக்குது. கண்ணெல்லாம் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
நான் தான் எங்கிட்ட நம்பிக்கை இல்லாம போயிட்டனோ.
ஆ, நான் சொன்னேன்ல.
செல்வநகர் கடிக்காதுனாங்க, சும்மா தான் வந்து போட்டேன் எடுத்துட்டு.
ஆ.
நிறைப்போம், பையன் நிறைப்போம்.
நம்ம பாருங்க, காசே பண்ணல. இந்த பாருங்க, இப்படி இந்த லைன்ல லென்த் வச்சுட்டு இப்படி கீழே விட்டு அப்படி ஒரு ஷேக் தான் பண்ணேன். அது நின்றுருக்கான், எடுத்துட்டான்.
ஐயா தலையில எப்படி இருக்கு?
தலை எனக்கு தெரிஞ்சு இதுக்கு அடியில் கம்பி கிடையாது. அங்கிருந்து அழகா பாலத்துக்கு கீழே விட்டுருக்கோம்.
அடிச்சிட்றா அடிச்சிட்றா. நல்லா கலச்சுது. Okay done.
நம்ம இன்னைக்கு வந்து 100 ரூபா சபிக்கல 100 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிருக்கோமா அப்படிங்கிறத பாருங்க. அண்ணன் தட்டுறாங்க. 100 ரூபாய்க்கு இது பெருமா?
100 ரூபாய்க்கு தாராளமாக வரும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் பெரும். 100 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிருப்போம். இல்லைன்னு நாம
மீனோட சேர்த்து முடியும் முடிஞ்சுக்கணும்.
பாறை மீன் குழம்பு வைக்கிற அளவுக்கு பிடிச்சிட்டோம்.
எத்தனை மீன் இருக்கு?
12 2 4 6 8 10 12.
12 மீன் பிடிச்சிருக்கோம்.
எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கான்.
ஆமாம், ஆனால் என்ன அந்த கரெக்டான டைமிங் தான். அந்த டைமிங்கை விட்டுட்டோம் அப்படின்னா மீன் கிடையாது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.